சதுரங்க ஆட்டம் ஆரம்பம் ஒரு அழகான ஆரம்பம். பிள்ளையார் சுழி போட்ட மொதல் படைப்பு பேர் முருகா. பட் ஜென்ரலாகவே படம் பூஜைகள் ஃபங்க்ஷன்ஸ் ஒரு சிலது கைண்ட் ஆஃப் குறைவாயிடுச்சு. ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன்ஸோ, ட்ரெய்லர், டீசர், ஃபர்ஸ்ட் லுக்னு வெவ்வேறு விதத்தில் ஒரு படத்தோட ப்ரமோஷன்ஸோ ஆடியன்ஸ் கூட சேர்க்குற ஒரு முயற்சி இருக்குது. ஒரு பூஜையை அந்த மனநிறைவோட, ஒரு வார்ம்த்தோட, அந்த பாசிட்டிவிட்டியோட, அந்த பிளெஸ்ஸிங்ஸோட அட்டென்ட் பண்ணுற மகிழ்ச்சி இன்றைக்கி இருக்குது. ப்ரெஸ் அண்ட் மீடியாலேருந்து வந்த அனைத்து நண்பர்களுக்கும், இந்த விழாவில் கலந்துக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்தோடனே இந்த ப்ரொடக்ஷன் பேனரோட லோகோ பார்த்தேன். VVS, that's Supreme Films, Vinod V Sharma venture. எனக்கு வினோத் சாரை ஆஸ் அ தயாரிப்பாளர் இப்போ தெரியும். பட் கடவுள் நகரத்தில் வேறொரு சூழலில் நம்ம ஏற்கனவே ஒரு அறிமுகம் இருக்குது. இந்த ப்ராஜெக்ட் அவர் வந்து இயக்குனர் ராமச்சந்திரன் சாரை சந்தித்து ஃபைனலைஸ் எல்லாம் பண்ண பிறகு எனக்கு வினோத் சார் கால் பண்ணார். I'm venturing into cinema Ashok, and நீங்கள் இந்த படத்தில் இருக்கீங்கங்கிற ஒரு ஃபர்ஸ்ட் I think ஒரு படைப்புக்கே அந்த முழு க்ரூக்கு சாரதியாக கிருஷ்ணராக இயக்குனர் இருப்பார். பட் அந்த படத்துக்கு அஸ்திவாரமாக இருக்கிறது தான் தயாரிப்பாளர். அந்த விவிஎஸ்னு அது லோகோவும் பார்க்குறப்ப ஓடுற குதிரை மேலே ஜென்ரலி கட்டுற விஷயந்தான் சினிமான்னு சொல்லுவோம். அந்த லோகோவில் அந்த ரெண்டு குதிரை கமையாக கெத்தாக ஓடுது. விவிஎஸ்ல I think ஒரு வெற்றி, வாய்ப்பு, வாழ்க்கை இது எல்லாமே கலந்து அழகாக அமைஞ்சிருக்கு. I wish Vinod sir all the very best. அவரோட இந்த வெஞ்சரில் மேலும் மேலும் இந்த ஃபர்ஸ்ட் பிள்ளையார் சுழி இந்த ஆரம்பம் மலரணும் வளரணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் sir. At the same time Ramachandran sir has been இந்த பயணத்தில் மட்டும் அறிமுகமாக இல்லாமல் ஒரு இயக்குனராக, ஒரு போராடுற இயக்குனராக பல வருடங்களாக அறிமுகம். ராமச்சந்திரன் சாருக்கும் இந்த ப்ராஜெக்ட் அவர் கதை நரேட் பண்ணார். ஆக்சுவலி லிட்ரலி ஒரு பியூட்டிஃபுல்லான ஹைப்பர் லிங்க் நரேட்டிவ். அந்த டீட்டெயில்ஸை மேபி இவென்ச்சுவலி அப்புறம் பகிர்ந்துக்குவோம். பட் ஏன்னா இது ஆரம்பம். இந்த ஆரம்பத்தில் உங்கள் அனைவருமோட ஆசீர்வாதங்களும் நல்ல எண்ணங்களும் ஒரு புது வருடம் 2025க்கு என்டர் பண்ணுற இந்த தருணத்தில் இப்போவே ஜோஷாக பாசிட்டிவாக ஆரம்பிக்கிறோம். அண்டு உங்கள் அனைவருமோட பிளெஸிங்ஸ் வேணும். ராமச்சந்திரன் சார் மனமார்ந்த வாழ்த்துக்கள், பிரார்த்தனைகள். அண்ட் இந்த பயணம் சதுரங்க ஆட்டம் ஆரம்பம் ஆரம்பிக்குது. மனமார்ந்த நன்றி. Thank you.
So இந்த படத்தில் மியூசிக் கம்போசிஷன் பண்ணுறோம் நாங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது ஒரு பெரிய thanks Ram சாருக்கும் வினோத் சாருக்கும் இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்கு. ஸோ ராம் சார் வந்து ஸ்டூடியோவில் ஒரு நாள் கதை சொன்னார். So it was very fast paced, நம்மளுக்கு ஒரு ஹைப்பர் லிங்க்டு ஒரு ஸ்டோரி.
We will, நான் எங்களால் முடிஞ்ச ஒரு நல்ல பெஸ்ட்டான ஒரு ஸ்கோரை வந்து கொடுப்போம்னு நம்புகிறோம். அண்ட் இந்த நியூ இயர்க்கு நாங்கள் ஒரு நியூ இயர் சாங் ஒன்று லான்ச் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்குது. ஸோ கண்டிப்பாக அதோட நியூஸோட கூடிய சீக்கிரம் will all meet you. And really thanks for everyone, press and media. Main thanks John சாருக்கு. சார் ரொம்ப thanks, உங்களோட சப்போர்ட் உங்களுக்கு எப்பவும் இருக்கணும். Thank you so much everyone. கூடிய சீக்கிரம் சந்திப்போம். Thank you.
நண்பர் ராமச்சந்திரன் அவர்களும் இந்த கேப்ஷனை எடுத்துக்கிட்டு தன்னை நம்பி கதையை நம்பி உழைச்சிட்டு இருந்தார். அவரை நம்பி திரு வினோத் சர்மா அவர்கள் வந்திருக்காங்க. Thank you so much sir. ஏன்னா அவரோட பயணத்தில் நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 வருடங்களுக்கு இருந்துகிட்ருக்கேன். எங்கள் ஆஃபீஸ்க்கு ஒவ்வொரு தடவை வரும்போதும் ஒரு டெலிவரிக்கு வரக்கூடிய ஒரு தாய் மாதிரியான ஒரு எமோஷன்லேயே வருவார். ஏன்னா சார் கூலாக இருங்க, ரிலாக்ஸாக இருங்கன்னு கேட்டால் அந்த ஒரு பரபரப்பு. ஏன்னா அவர் ஒவ்வொரு வாட்டியும் ஒரு பிச்சிங், ஒரு கதை ரெடி பண்ணி ஓகே பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருப்பார். சம்திங் ஏதாவது ஒன்று மிஸ் ஆகிருக்கும். அந்த எதிர்பார்ப்புகள் தகர்ந்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு மாதிரி நொறுங்கி வருவார். ஆனால் நிறைய பேசுவார், மணிக்கணக்கில் பேசுவார். பேசும்பொழுது கடைசியாக போகும்போது ஒரு தெளிவோடு போவார், நம்பிக்கையோடு போவார். ஸோ அது எங்களுக்கே ஒரு இன்ஸ்பைரிங்காக இருக்கும். ஏன்னா தொடர்ந்து அவர் சொல்கிறது எல்லாமே சார் இப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம் சொல்லுவார். எல்லாமே கடைசியாக வந்து சார் இது மிஸ் ஆகிடுச்சு சார்ன்னுவார். ஸோ காட்ஸ் கிரேஸ், ஒரு அருமையான தயாரிப்பாளரை இவ்வளோ கிராண்டான ஒரு பூஜா நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதுவே எப்படி இருக்குன்னா என்ன அடுத்தடுத்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது ஒரு பெரிய எதிர்பார்ப்பை தூண்டிருக்குது. எனக்கு இண்டஸ்ட்ரியை உற்று நோக்க போது மக்களும் பார்க்க போகிறாங்க. இந்த டைட்டில் இருந்து எல்லாமே பெருசாக ரீச் ஆகுன்ற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா ஒரு கேட்சிங்காக இருக்குது. இதில் நிறைய இதில் இருக்கிற டெக்னீஷியன்ஸ் எல்லாமே நமக்கு நல்லா அறிமுகமானவங்க இருக்காங்க. நடிகர்கள், டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே தெரிஞ்சவங்க இருக்காங்க. ஹாப்பி. ஸோ இவரோட அந்த முயற்சி 100% வெற்றி அடையணும். அதுக்கு எங்களோட சப்போர்ட் இருக்கும். ஏன்னா நாங்கள் டிஸ்ட்ரிபியூஷன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எப்போவுமே எங்ககிட்ட வரக்கூடிய படங்களில் முதல்லையே வாங்க முதல்லையே வாங்கன்னு சொல்லுவோம். முடிச்சுட்டு ஆவரேஜாக ஒரு கண்டென்ட் கொண்டு வரும்போது அதை மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கோ அதை எப்படி மேக் ஓவர் பண்ணுறதுக்கு நிறைய சிரமங்கள் இருக்கும். பட் இப்போது இனிஷியல் ஸ்டேஜ் அவர் இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி, கமிட் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்து அப்பப்போ இன்புட்ஸ் கேட்டுகிட்டே இருப்பார். யார் கமிட் பண்ணலாம், என்ன இன்க்ரீடியன்ஸ் உள்ளே இருக்கணும் அப்படின்ற மாதிரி. ஸோ டெஃபினட்டாக இது ஒரு ஃபைன் டியூன் பண்ணி ஒரு ஷோர் ஷாட் ஹிட் பண்ணுறதுக்கான எல்லா அம்சங்களும் இதில் உள்ளே இருக்கும்னு நான் நம்புகிறேன். அவர் சொன்ன விஷயங்களை கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ண வாய்ப்பு இருந்ததுன்னா டெஃபினட்டாக இது அடுத்த வருஷத்தில் ஒரு சொல்லிக்கிற மாதிரியான ஒரு படமாகவும், ப்ரொடியூசருக்கு லாபம் ஈட்டுற படமாகவும், எல்லாருக்கும் அந்த டெக்னீஷியன்ஸ் அண்ட் ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே ஒரு நல்ல பேர் கொடுக்குற படமாகவும், திரு ராமச்சந்திரன் அவர்களுக்கு அடுத்த வாய்ப்பு உடனடியாக கொடுக்குற படமாகவும் அமையும். அதில் எங்களோட சப்போர்ட் எப்போவுமே இருக்கும். Thank you so much.
இந்த அருமையான நிகழ்வில் உங்கள் எல்லாரும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். சதுரங்க ஆட்டம் ஆரம்பம் இந்த டைட்டிலே வந்து சச்ச ஒரு powerful title. So Ramachandra sir வந்து எனக்கு கதை சொல்லும் போது லைக் 1.5 hours வந்து சொன்னாங்க. சொன்னதுக்கப்புறம் நான் அவர்கிட்ட ஃபஸ்ட்டு கேட்ட கேள்வி வந்து, சார் இந்த படத்தோட டைட்டில் என்ன சார் அப்படின்னு தான் கேட்டேன். ஏன்னா Powerful scripts demands a powerful title. So அவர் வந்து ஒரு ரெண்டு மூணு சஜஷன்ஸ் வச்சுருந்தார். அவர் ஒரு டைட்டில் சொன்னார். பட் அது கேட்டதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் ரிலேட்டபிளாக இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு ஒரு எனக்கு ஒரு ஆசிலேஷன் மைண்டில் ஓடிட்டு இருந்துச்சு. பட் நான் அவர்கிட்ட சொல்லலை. அதுக்கப்புறம் ஒரு ஒன் வீக் பிஃபோர் வந்துட்டு எனக்கு ஒரு போஸ்டர் டிசைன் ரெடி பண்ணி எஸ் சென்ட் மீ. அதில் நான் பார்க்கும்போது சதுரங்க ஆட்டம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லி இப்படி போட்டிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. Because டைட்டிலுக்கு ஏற்ற பவர்ஃபுல்லான ஸ்கிரிப்டுக்கு ஏற்ற ஒரு டைட்டில் வந்து this title. I was very happy. And நான் அவர்கிட்ட சொன்னேன், "Sir, I'm glad sir" அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் ஒரு எனக்கு வந்து ராம் சார் வந்து எனக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 6 இயர்ஸாக எனக்கு வந்து தெரியும். நான் பாரதி சார் ஆஃபீஸில் நான் எப்போ அடிக்கடி போகும்போது நான் பார்ப்பேன். எப்போவுமே வந்து ஸ்கிரிப்ட் ரைட்டிங் எழுதிக்கிட்டு, ஏதாவது ஸ்கிரிப்ட் சீன்ஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு, எப்போவுமே வந்து ரொம்ப இன்வால்வ்டாக எப்பவுமே இருப்பார். 24x7. அதாவது பாரதி சாராக இருக்கட்டும், இல்லை ராம் சாராக இருக்கட்டும், ரெண்டு பேருமே வந்து அவ்வளோ இன்வால்மெண்ட்டோட they discuss scripts. And நான் பார்ப்பேன், லைக் இப்போ எல்லாருக்கும் வந்து ஒரு டைம் ஃப்ரேஸ்ன்னு ஒன்று இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு மார்னிங் ஒரு 9 ஓ கிளாக்ல இருந்தால் நைட் ஒரு 9 ஓ கிளாக் ஒர்க் பண்ணலாம், இல்லைன்னா ஒரு 10 வரைக்கும் வந்து ஒர்க் பண்ணலாம். பட் இவர் வந்து 24x7 அங்கே ஆஃபீஸ்லேயே ஸ்டே பண்ணி அந்த சீன் வர வரைக்கும், பாரதி சார் ஏதாவது சீன் சொல்லியிருப்பாங்க, அந்த சீனை வந்து அவர் என்ஹான்ஸ் பண்ணுவார். உட்காந்து ஐடியாஸ் வந்து கொடுத்து அது எப்படி இன்னும் பெட்டர் பண்ணலாம்னு சொல்லி யோசிச்சு அவ்வளோ அழகாக டிஸ்கஸ் பண்ணி அந்த சீன் ரொம்ப அழகாக எலிவேட் பண்ணி கொண்டு வருவாங்க. அது பார்க்கும்போது அப்படியே இருக்கும். நான் அப்போ வந்து நான் சொன்னேன், இவ்வளோ ஹார்ட் ஒர்க்கிங், இவ்வளோ டெடிக்கேட்டடான ஒரு பர்சன் ராமச்சந்திர சார். நான் அப்போ யோசிச்சேன். நான் அவர்கிட்ட கேட்டேன், சார், நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாள் படம் பண்ணுவீங்க, படம் பண்ணும்போது எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் எனக்கு கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அவர் சொன்னார், கண்டிப்பாக டெஃபினட்டாக ஜி, நான் கண்டிப்பாக வந்து I will give you அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த லாஸ்ட் மந்த் மறக்காம கால் மீ, கூப்பிட்டுட்டு இந்த 1.5 ஹவர்ஸ் நான் அந்த ஸ்கிரிப்டை நரேட் பண்ணிவிட்டு சொன்னார், இந்த கேரக்டர் நீங்கள் தான் பண்ணுறீங்க, நீங்கள் தான் லீட் பண்ணுறீங்க, இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்குன்னு சொல்லும்போது was very happy. I thank him so much from the bottom of my heart. And he is capable, 100% 100% டெடிக்கேட்டடான எல்லாத்துக்கும் அந்த உழைப்புக்கான எல்லா ஊதியமும் இந்த படம் கண்டிப்பாக அவருக்கு கொடுக்கும். And he deserves it, he deserves it. And last but not the least, and our dear producer Vinod V. Sharma sir, thank you so much for this film, sir. And actually, now I'm very privileged and honored to be under your banner, to work under your banner. And I believe, sir, I believe right scripts goes to the right person. And you deserve it, sir. I am 100% sure this film will be a super hit, sir. And thank you so much for all who came here. And I wish technicians and cast and crew all the very best. And சீக்கிரமாக ஆடியோ லான்ச்சில் பார்க்கலாம், அதுக்கப்புறம் சக்ஸஸ் மீட்டில் பார்க்கலாம். See you all. Thank you so much. Bye.